வணக்கம், ஜோதிடர் Umarani, சேலம். இன்றைய பதிவு பிறந்த வீட்டோட பிரச்சனை வர காரணம் என்ன பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணுக்கு பாருங்க, திருமணத்துக்கு பிறகு வந்து தன்னுடைய தாய் வீட்டாரோட ஏதாவது ஒரு பிரச்சனை, சண்டை சச்சரவு இப்போ இந்த மாதிரி வர்றதுக்கு காரணம் என்ன? அதாவது தாய் தந்தை கிட்ட ஒரு பிரச்சனை பண்ணுறது, கூட பிறந்தவங்க மூத்தவங்களோ இளையவங்களோ அவங்கக்கிட்ட போய் சண்டை சச்சரவு போட்டுக்கிறது, குடும்பம் போக்குவரத்து கம்மியாகிறது. தன் திருமணத்துக்கு பிறகு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ மட்டும்தான் தாய் வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் போலங்க, பிரச்சனை ஆயிடுச்சு, சண்டை சச்சரவு வந்துருச்சு, போகிறது நின்றுட்டோம், தாய் வீட்டு வெளியே போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உண்டு இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்குது காரணம் என்ன? அதாவது சொத்துக்கள் மூலயமா பிரச்சனை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் என்ன காரணம் பற்றி பார்க்கலாம். ஏன்னா அந்த பொண்ணுங்கெல்லாம் பாருங்க, திருமணத்துக்கு பிறகு தன் கணவர் வீட்டோட ஒட்டுதல் அதிகமாக இருக்கும். அவங்க கூட பிறந்தவங்களோ, அவங்க அம்மா அப்பா, கணவருடைய கூட பிறந்தவங்க அம்மா அப்பா, இவங்களெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு அவங்க கூடலாம் சந்தோஷமா இருப்பாங்க. ஆனால் தன்னுடைய தாய் வீட்டாரோட பிரச்சனை சண்டை சச்சரவெல்லாம் செஞ்சுக்குவாங்க. அவங்கள தன் கணவரோட வீட்டாரோட கூட்டிகிட்டு வந்து எங்கள் தாய் வீட்டோட சண்டை போட்டுட்டு பிரச்சனை பண்ணிட்டு போவாங்க. இந்த மாதிரிலாம் போகிறாங்க அப்படின்னா அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கும் பற்றி இன்னைக்கு பார்க்கலாம், சரிங்களா? இப்போ தாய் வீட்டோட திருமணத்துக்கு பிறகு ஒரு பெண்ணுக்கு தாய் வீட்டோட பிரச்சனை, சண்டை சச்சரவு, கூட பிறந்தவங்களோட பிரச்சனை இந்த மாதிரிலாம் வரத்துக்கு என்ன காரணம், அது கிரக நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் பாருங்க, லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானமாகும், புத்திரஸ்தானமாகும். இந்த ஐந்தாம் இடம் வந்து ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்பட்டு திசை நடக்கும் பட்சத்தில் தாங்க அந்த பெண்ணுக்கு திருமணத்துக்கு பிறகு இந்த திசை நடக்கணும். ஐந்தாம் அதிபதியோட திசை வந்து பாதிக்கப்பட்டு திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு தான் தாய் வீட்டோட பிரச்சனை, சண்டை சச்சரவு, இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தினால போக்குவரத்து இல்லாமல் இருக்கிறது வாய்ப்பு எல்லாமே இந்த ஐந்தாம் இடமும் அந்த அதிபதியும் தரக்கூடிய அமைப்பாகுங்க, சரிங்களா? என்ன காரணம் அப்படின்னா லக்னத்துக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது தாய் ஸ்தானம், சரிங்களா? அந்த பெண்ணினுடைய ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு நாலாம் இடம் தாய் ஸ்தானம். அந்த தாய் ஸ்தானத்துக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா லக்னத்துக்கு ஐந்தாம் இடமா வருங்க. அதன் குடும்பஸ்தானம், தன்னுடைய தாயுடைய குடும் குடும்பம், உறவு நிலை இந்த அளவுலாம் இருக்கும் அந்த பெண்ணுக்கு அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா அந்த ஐந்தாம் இடத்துல இருந்து தான் பெண்ணினுடைய ஜாதகத்தில் பார்க்கும் பார்க்கணும். அப்படிங்கிறதுனால அந்த ஐந்தாம் இடம் தாய் உறவு நிலை, குடும்பத்தாருடைய உறவு உறவு நிலையெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு அதனுடைய அதிபதி பாதிக்கப்பட்டு திசை நடக்கும் பட்சத்தில் தாங்க அந்த பெண்ணுக்கு தாய் வீட்டோட பிரச்சனை, சண்டை சச்சரவெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க, சரிங்களா? இது மட்டும் காரணம் இல்லைங்க. இதில் வந்து பிரச்சனை வருது அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க, லக்னத்துக்கு நாலாம் இடம் தாய் ஸ்தானம் சொன்னேன், அந்த ஸ்தானாதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்கும். நாலாம் இடமும் நாலாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்கும். சந்திரன் அந்த பெண்ணுடைய ஜாதகத்துல காரகர், தாய் ஸ்தானத்துக்கு வந்து காரகர், நாலாம் இடம் ஸ்தானம் காரகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சந்திரன் வருவார். சந்திரனும் ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டிருக்கும், நீச்சமாகவோ பாவ கிரகங்களுடைய சேர்க்கையோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்துல பாதிக்கப்பட்டிருக்கும், அல்லது அந்த லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல போய் மறைந்திருக்கும். இந்த மாதிரி அமைப்புல அந்த காரகரும் சந்திரனும் பாதிக்கப்பட்டு இருந்து நாலாம் இடம் நாலாம் அதிபதி பாதிக்கப்பட்டு இருந்து அப்ப ஐந்தாம் அதிபதியும் இடமும் பாதிக்கப்பட்டு ஐந்தாம் அதிபதியோட திசை நடக்குது அப்படின்னா அந்த பெண்ணுக்கு தாங்க திருமணத்துக்கு பிறகு தன்னுடைய தாய் வீட்டாரோட ஏதாவது ஒரு பிரச்சனை, சண்டை சச்சரவு, சொத்துல பங்கு வேணும் அந்த மாதிரி கேட்டுட்டு போறது, அவங்க கொடுத்தாலும் பத்தலை அந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு போறது, இல்லை போக்குவரத்து வேண்டாம் எனக்கு இந்த இனிமேட்டு நான் பிறந்த வீட்டுக்கே போக மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய கணவர் வீட்டோட ஒரு ஒட்டுதலாக இருக்கிறது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு தாங்க அடுத்தடுத்து வரக்கூடிய திசைகள் எல்லாமே இந்த நாலாம் இடத்தையும் அந்த ஐந்தாம் இடத்தையும் கா சம்மந்தப்பட்ட அமைப்பிலேயே அடுத்தடுத்து வருது அப்படின்னா அவங்களுக்கு தாங்க திருமணத்துக்கு பிறகு பத்து வருஷம் ஆயிடுச்சு, பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, தாய் வீட்டுக்கே போடுறதில்ல, அவங்க அவங்க விசேஷத்துக்கும் நாங்கள் போடுறதில்ல, எங்கள் விசேஷத்துக்கும் அவங்களுக்கு கூப்பிட்றதில்ல, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லைங்க. அவங்களுக்கு தாங்க இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பட்சத்தில் ஐந்தாம் அதிபதி சம்மந்தப்பட்டு பாதிக்கப்பட்டு திசை நடக்கிறவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது இவங்களுக்கு மட்டும்தான் அதாவது இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? தாய் வீட்டோட பிரச்சனை. ஆனால் தாய் வீட்டோட தன்னுடைய தாய்க்கோ தந்தைக்கோ இந்த மாதிரி பிரச்சனை இருந்தோம் ஒரு சிலர் பாருங்க கூட பிறந்தவங்களோட ஒட்டுதலாக இருப்பாங்க. அண்ணன் தம்பி கூ அண்ணன் தம்பி இருந்து அந்த பெண்ணுடைய அண்ணன் தம்பிங்க அவங்க ஏதாவது தனியாக இருந்து திருமணத்துக்கு பிறகு அவங்க தனியாக இருந்து அவங்க ஏதாவது கூப்பிட்டாங்க விசேஷத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா போகிறாங்க வராங்கன்னா அந்த பதினொன்றாம் இடம் நாலாம் இடம் வலுத்து இருந்து அது ஒரு நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்களோட உறவு வச்சுக்கோங்க. ஆனால் தன்னோட தாயும் தந்தையும் அளவாக வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னா இந்த நாலாம் இடம் அமைப்பு தாங்க காரணம். சரிங்களா? அதுவே கூட பிறந்தவங்களோட சண்டை சச்சரவு, அதாவது தாய்க்கெல்லாம் போக்குவரத்து இருக்குது, அம்மாவெல்லாம் வராங்க போகிறாங்க, அதில் கூட பிறந்தவங்களோட மட்டும்தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பாருங்கள் லக்னத்துக்கு அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டு திசை நடக்கும் நடந்துட்டு இருக்கும். சரிங்களா? அப்போ அவங்களுக்கு பாருங்கள் நாலாம் இடம் நாலாம் அதிபதி சந்திரன் எல்லாம் நல்ல நிலைமையில இருந்து அப்போ ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடம் மட்டும் பாதிக்கப்பட்டு அடுத்தது லக்னத்துக்கு பதினொன்றாம் இடமான மூத்த சகோதர ஸ்தானம். சரிங்களா? அந்த இடமும் அந்த அந்த பாவமும் பாதிக்கப்பட்டு அந்த உடைய அதிபதியும் பாதிக்கப்பட்டு சகோதரக்காரனான செவ்வாயும் பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் அவங்க கூட பிறந்தவங்களோட சண்டை சச்சரவு இந்த மாதிரிலாம் போட்டுக்க கூட வாய்ப்புண்டு. சரிங்களா? இது மாதிரி பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா கூட பிறந்தவங்களோட பிரச்சனை வர்றதும் தன் தாய் தந்தையோட பிரச்சனை வர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அதுக்கு எந்த கிரகம் பாதிக்கப்பட்டு இருக்கோ அந்த உடைய பாவத்துக்கு உண்டான பலன் தான் அந்த ஐந்தாம் அதிபதி தன்னுடைய திசையில கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. சரிங்களா? இது மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு வந்து அந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா புத்திரஸ்தானம் இல்லைங்களா? அப்படிங்கிறதுனால அது மூலியமாக கூட பிரச்சனை வரும். ஏன்னா தன் எடுத்த உடனே ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டு இருக்கு, ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்காரு, அதனால் தன் தாய் வீட்டாடோ மட்டும்தான் பிரச்சனை வருமா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லைங்களா? ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் வர்றதுனால அதையும் நம்ம சேர்த்து தான் பார்க்கணும். அந்த புத்திரஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஒரு சிலருக்கு பாருங்க, இந்த ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்பட்டு திசை நடக்குதுன்னா தன்னோட பெத்த பிள்ளைங்களோட பிரச்சனை சண்டை சச்சரவு போட்டுக்குவாங்க. நீ பிள்ளையே இல்லடா போடா, இனிமேட்டு உன் கூட இருக்க மாட்டேன்னு தனியாக போயிருப்பாங்க. அவங்க பணம் கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டாங்க. கௌரவமாக நாங்களே பொழைச்சிக்கிறோம், நீங்கள் கொடுத்து நாங்கள் பொழைக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரிலாம் சொல்லி பிள்ளைங்களோட சகவாசமே எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் தனியாக இருந்து வாழ்ந்துக்குவோம், வயசானாலும் தனிச்சையாக இருந்துக்குவோம், அந்த மாதிரிலாம் தைரியமாக இருந்துக்கிறாங்களே அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்பட்டு திசை நடக்கும் பட்சத்தில் குரு காரகரான குரு புத்திர காரகனான குரு பகவானும் பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பாருங்க இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சரிங்களா? இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் ஒன்று மட்டும் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அவங்களுக்கு வேற கிரகங்கள், அந்த காரக கிரகங்கள், அந்த ஸ்தானாதிபதிகள் எந்த ஸ்தானம் எந்த கிரகம் அந்த அமைப்பு பொறுத்து அவங்களுக்கு அந்த பலன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இப்போ திருமணத்துக்கு பிறகு தன்னுடைய தாய் வீட்டாரோட அந்த பெண்ணுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா, சண்டை சச்சரவு வருது அப்படின்னா இவங்களுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி அதனுடைய இடம் பாதிக்கப்பட்டு ஐந்தாம் அதிபதியோட திசை நடக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து நாலாம் இடமும் நாலாம் அதிபதியும் சந்திரனும் பாதிக்கப்பட்டு இருந்து அவங்களுக்கு ஐந்தாம் அதிபதியுடைய திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு தாங்க திருமணத்துக்கு பிறகு நடக்குதுன்னா அவங்களுக்கு தான் தன்னுடைய தாய் வீட்டோட பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க அந்த திசை முடிகிற வரைக்கும். சரிங்களா? இப்போ நான் சொல்கிறது கொஞ்சம் புரிகிற மாதிரி இருக்கும், நீங்கள் மறுபடியும் கேளுங்க, தெளிவாக புரியும். சரிங்களா? இப்போ பிரச்சனை வருது அப்படின்னா இதுதான் காரணம். ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்பட்டு திசை நடக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து தன் தாய் வீட்டோட பிரச்சனை சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இதுவே வந்து குரு பார்வையோ அல்லது அந்த லக்ன சுபர்கள் பலம் பெற்று ஏதாவது ஒரு விதத்தை அந்த ஐந்தாம் அதிபதியோட சம்மந்தப்பட்டுட்டாலும் அது வந்து அதோடைய தசா காலங்களில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் போயிட்டு வந்துட்டும் இருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி கலப்பு பலன்கள் அதிகமாக நடக்குது அப்படின்னா அது ஏதாவது ஒரு விதத்தில் அந்த கிரகம் அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்களோ குருவோ ஏதாவது ஒரு விதத்தில் அந்த ஐந்தாம் இடத்தோடையோ அல்லது ஐந்தாம் அதிபதியோடையோ சம்பந்தம் ஏற்பட்டு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு கலப்பு பலன் கூட நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனால் பிரச்சனை ஆகி பிரிவினை வரைக்கும் போகிறாங்க, தன் தாய் வீட்டோரோட போக்குவரத்து இல்லை, ரொம்ப வருஷமாக பிரிஞ்சு போடுறது இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நாலாம் இடம் நாலாம் அதிபதி, ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்பட்டு ஐந்தாம் அதிபதியோட திசை நடக்குது, அல்லது அடுத்தடுத்த வரக்கூடிய திசை ஐந்தாம் இடத்தோட சம்பந்தப்பட்டு அது அதிபதியோட சம்பந்தப்பட்டு திசை நடக்குது அப்படி இருக்கிறவங்களுக்கு தாங்க வந்து ரொம்ப வருஷமாக போகாமல் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். சரிங்களா? இதுதாங்க தன் தாய் வீட்டோட பிரச்சனை சண்டை சச்சரவு வருதுன்னா ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் இந்த கிரக நிலைகள் இருந்து இது சம்பந்தப்பட்ட திசை தொடர்ச்சியாக நடக்கும் பட்சத்திலே தன் தாய் வீட்டோட உறவு நிலை பாதிக்கக்கூடிய தன்மையாகும். நன்றி, வணக்கம்.